ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா, இது இரவு அத்தாழ அப்பம் சாப்பிட்ட இன்றைய நாள், பெசகா வியாழன் இன்றைய நாள். இந்த நாளுக்காக வந்து நம்ம ஆச்சாரம் அனுஷ்டிக்கிறோம். அதே அந்த ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணுற மாதிரி எப்பவும் பண்ணுற அந்த அப்பம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு பால் தான் செய்ய போகிறோம். அப்பத்துக்கு உண்டான பால் அதுதான் எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக வந்து வியாழக்கிழமை பெசகா வியாழன் அன்று செய்வாங்க எல்லாரோட வீட்லேயும். அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி வாங்க அது எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டு போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இது 1/4 கிலோ அரிசி. இதை ஊற வச்சிடலாம். முதல்ல பச்சரிசி தான் நம்ம எடுத்துருக்கோம். பச்சரிசியை ஊற வச்சிடலாம்.
இந்த அப்பத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, இன்றைய அப்பம்னு சொல்லுவாங்க இந்த அப்பத்துக்கு பேர். எதனால் இந்த பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவர் வந்து சிலுவையில் அறையும் போது அந்த சிலுவை பலகையில் INRI போட்டிருந்தது. அந்த INRI எடுத்து தான் வந்துட்டு மக்களுங்க இதை வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து இன்றைய அப்பம் இன்றைய அப்பம்னு பேர் கொடுத்து செய்ய ஆரம்பித்தாங்க.
முதல்ல தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பாதி தேங்காய் எடுத்துருக்க, பெரிய தேங்காயில் அதை பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. அரிசி ஊற வச்சுருக்கோம், 1/4 கிலோ அரிசி. அதை வந்து நம்ம 3 ஹவர் ஊற வச்சுருந்தோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த அரிசி இந்த தேங்காய்லாம் மொத்தமாக சேர்த்து அரைக்கலாம். முதல்ல தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் துருணது ஒரு அரை முடி தேங்காய், பெரிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். அது கூடவே இந்த பச்சரிசியை போட்டுக்கலாம் இதில். இது பயங்கர ட்ரெடிஷ்னல் செய்வாங்கங்க கேரளாவிலையும். இந்த சென்னையில் செய்வாங்களா எனக்கு தெரியாது, ஆனால் கேரளாவில் இது ட்ரெடிஷ்னல் செய்வாங்க. பெசகா வியாழன் அன்றைக்கு இந்த இந்த அப்பத்தை செய்வாங்க. இது புளிப்பில்லாத அப்பம்னு சொல்லுவோம்.
இந்த பெசகா வியாழன் அன்று இந்த 12 சீடர்களை பாதங்கள் கழுகுறதும், 12 சீடர்களை உட்கார வைத்து பந்தியில் உட்கார வைத்து கடைசி உணவை 12 சீடர்களுக்கு பிட்டு கொடுத்ததும், என்னை இந்த இரவு என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சொன்னதும் இந்த பெசகா வியாழன் அன்று தான். இதை தான் வந்து ஆச்சாரமாக அனுசாரமாக அந்த இதை வந்து நம்ம கொண்டாடுறோம் பெசகா வியாழன்னு சொல்லிட்டு. எல்லாரோட வீட்டிலையும் இது அப்பத்தை வந்து செய்வாங்க, ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க.
இந்த பெசகா வியாழன் அன்று நம்ம வீட்டிலே இதை மாதிரி அப்பம் செஞ்சு ஈவினிங்கில் எல்லாருக்கும் பிட்டு கொடுப்போம். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் பிட்டு சாப்பிடுவாங்க. அதை அனுஷ்டாரமாக கொண்டாடுவோம். இது கூட 4 சாம்பார் வெங்காயம், 4 பல் பூண்டு, லைட்டாக உப்பு, சீரகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம். இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரைச்சாச்சு. இந்த பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம் நல்லா. இந்த பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதை நல்லா இது ஃபுல்லாக தடவி விடலாம். இதை வந்து நம்ம இந்த தட்டில் ஊற்றிக்கலாம். இந்த மாவு மேலே இதை வச்சிடலாம். இது ஒரு சிலுவை மாதிரி வச்சிடலாம் நம்ம.
நமக்கு போன குருத்தோலை ஞாயிறன்று இந்த மாதிரி குருத்தோலை இந்த மாதிரி கிடைக்கும். அதில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி சிலுவை ரெடி பண்ணி வைக்கிறோம்.
இதில் இந்த அடுப்பில் வந்துட்டு இதை வச்சிடலாம்.
புளிப்பில்லாத அப்பன்றதால நம்ம வந்து இதை மாவை வந்துட்டு ஊற வைக்கிறது கிடையாது. அதாவது மாவை வந்துட்டு புளிக்க வைக்கிறது கிடையாது.
இப்போ இது வந்து சிம்மிலே வந்துட்டு நல்லா வேகட்டும் இந்த மாவு.
இந்த மாவை அரைச்சதுமே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு உடனே நம்ம வேக வச்சிடணும். இதை புளிக்க வைக்கக்கூடாது.
இந்த வெல்லத்தில் தண்ணி ஊற்றிட்டு இதை கொஞ்சம் சூடு பண்ணலாம். இதில் இருக்கிற மண்ணெல்லாம் வரும். இது சூடு பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அப்புறமா திரும்ப நம்ம காசலாம். இந்த வெல்லத்தை இதில் வடிகட்டிக்கலாங்க. திரும்ப அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இது சிம்மிலே வந்து நம்ம மெதுவாக காய்ச்சினே இருக்கலாம். சிம்மிலே காய்ச்சினே இருக்கணும். இதில் கொஞ்சம் இந்த பச்சரிசி அரைச்செல்லாம் அந்த மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் வரணுன்றதுக்காக. பாருங்கள், இவ்வளோ திக்கு இருக்கணும். இன்னும் நல்லா திக்காகணும், கூழ் மாதிரி ஆகணும். அப்போ தான் வந்து அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இந்த அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இது ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்பம். இப்போ இது நம்ம சேவ் பண்ணலாம்.
இதை மாதிரி தான் குருத்தோலை வச்சுட்டு அதை பண்ணுவாங்க. அதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது கேரளாவிலலாம். இங்கே எப்படி எனக்கு தெரியாது, கேரளாவில் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது வந்து நல்லா இந்த பாலில் வந்து இப்படி நல்லா தொட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிடுவோங்க. புளிப்பில்லாத அப்பம் அப்படின்னு சொன்னால் இதுதான். இன்றைய நாள் தான் வந்து புளிப்பில்லாத அப்பம் வந்துட்டு 12 சீடர்களுக்கு நம்ம இயேசு வந்துட்டு பிட்டு கொடுக்குறாரு. இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுறவங்க கிறிஸ்தவ மக்கள் பண்ணுறீங்கன்னா பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்துட்டு வியாழக்கிழமை பெசகா வியாழன் அப்பம். பாய், thank you for வாட்சிங். நேரம் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.